உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்த ஒரு கேள்வியும் நமக்கு உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். ஒரு வீக்கெண்ட். ஸோ சாட்டர்டே நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க. ஒரு ஹாலிடேயாக இருக்கலாம், பசங்களோட சேர்ந்த ஒரு நல்ல வீக்கெண்டாக இருக்கும். இப்போ ஸ்கூல் திறந்த ஒரு சில மாதங்கள் ஆகுது. நமக்கு எக்ஸாம் டைமு, லேடிஸ்க்கு டென்ஷன், வீட்டு டென்ஷன், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிற நடுவில் இந்த சாட்டர்டே வந்து நமக்கு ஒரு வீட்டுக்கு விருந்தாள் வரதோ, இல்லை நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறதோ, இல்லை எங்கேயாவது ஒரு ஊருக்கு போகிறதோ, அந்த மாதிரியான பிளானிங்லாம் இருந்ததுன்னா இந்த நாள் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்வினி பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்கார பெண்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வயிற்று வலி நல்லா ஹாப்பியாக இருக்கிற டைமில் சம்டைம்ஸ் ஒரு தலைவலி வந்து நம்மளை மூடை ஸ்பாயில் பண்ணும், இல்லை பல்லு வலி வரும். இதெல்லாம் எப்போ வரும்னே தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் இன்றைக்கி அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு வரலாம். ஸோ எங்கேயாவது வெளியூர்லாம் பிளான் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போயிட்டு வாங்க. இன்றைக்கி ஆஞ்சநேயரின் வழிபாடு சிறந்தது.
ரிஷபராசி நேயர்கள், குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு 3ஆம் இடத்தில் லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. ஸோ இந்த ராசிநாதன் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் சந்திரன் வீட்டில் இருக்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் தாயாரின் உடல் ஆரோக்கியம் இல்லை தந்தையின் உடல் ஆரோக்கியம், ஒரு சிலருக்கு ரொம்ப ஐசியூவில் இருப்பாங்க, ரொம்ப ஒரு பயமான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த இக்கட்டான கட்டத்திலேருந்து வெளியில் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் மேம்படுவதும் மருத்துவ செலவும் குறைவதற்கும் வழி பிறக்கும். பாக்யநாதன் சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சனிக்கிழமை காகத்துக்கு அன்னமிடுவதும் மற்றும் ஆஞ்சநேயரின் வழிபாடும் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் கொஞ்சம் ஒரு தூக்கமின்மை இல்லை மனதில் ஏதாவது சின்ன சின்ன கிளேசங்கள், சின்ன பய உணர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட பயம்தான். ஏன்னா குடும்பக்காரக்கன் சந்திரன் கேதுவோட இருக்குல்ல, அம்மாவுடைய உடம்பு எப்படி இருக்குமோ, குடும்பத்தில் எப்படி பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன மன கிளேசங்கள், இதனால் தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். இன்னைக்கு நவகிரக வழிபாடும் மற்றும் காகத்திற்கு அன்னமிடுவது, பசுமாடுக்கு வந்து நமக்கு உணவளிப்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பரிகாரங்கள் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய மனக்லேசங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கிறதுனால மிதுன ராசியை விட கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த மன பயம். பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஆனால் நம்மளே சம்டைம்ஸ் ஒரு பயம் இருக்கும் தெரியுமா மனசில், ஐயோ இது இப்படி இருக்கே, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நம்மளே நமக்கு கேள்வி கேட்டு நம்மளே நமக்கு பதில் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம டென்ஷன் ஆகிறது, இந்த சந்திர பிரீத்தி அப்படிங்கிறது இன்றைய நாளில் நமக்கு தேவை. ஸோ ஏதாவது குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிடுவது, இல்லை ஒரு பெரிய கடலோர பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபாடு செய்வது, அங்கே நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு செய்யும் பொழுது ஒரு மன ஆறுதலும் மன நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் வந்து நமக்கு லாபத்தில் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் பலவிதமான மாற்றங்களை கையாளுவதற்கான ஒரு வழி பிறக்கும். புதிய வியாபார யுக்திகளும் ரொம்பவுமே நன்மையை தரும். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பது கொஞ்சம் குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். நமக்கு குடும்பக்காரக்கன் புதன் 12ஆம் இடத்தில் சுக்கிரனோடு இருக்கிறதுக்காக குடும்பத்தில் சில சுப செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ சம்டைம்ஸ் ஒரு கல்யாண வீடு இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு வாக்குவாதங்கள், சண்டை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். விநாயகர் ஆலயத்தில் வெல்லம் தானம் செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியிலேயே சந்திரனும் கேதுவும், ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து லாபத்தில் இருக்காங்க. பாக்கியத்தில் குருவும் செவ்வாயும் இருக்காங்க. 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த காம்பினேஷன் எல்லாமே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்து சில பேருக்கு என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக இருக்க தெரியாது, இல்லாத விஷயத்தை நினச்சி வந்து கவலைப்படுவாங்க. இந்த கன்னிராசி நேயர்கள் அதான் வீட்டில் ஒரு மனைவியோ கணவனோ பசங்களோ நம்ம கூட இருக்கும்போது அருமை தெரியாது, எங்கேயோ வெளியூரில் இருக்கிற ஒருத்தங்களை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு கன்னிராசி நேயர்கள் இன்றைய நாள் உங்களோடது, அதை நீங்கள் அனுபவிக்க நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சந்தோஷமாக இருக்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் உங்களோடது அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். அதுக்காக இல்லாத ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்படுவது உங்களுடைய நேரத்தை வீணடிப்பது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. சனிக்கிழமை யமகண்டத்தில் நீங்கள் போய் விநாயகருக்கு தீபம் ஏற்றி விநாயகரை வழிபட மன கிளேசங்களோ அல்ல தடைகளோ தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த போராட்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவரலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் இந்த சஞ்சாரம் காதலர்களுக்கும் மற்றும் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வரும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். 7ஆம் இடத்தில் குருவும் செவ்வாயும் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன மன கிளேசங்களோ வாக்குவாதங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. இன்று கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். தனுசு ராசி நேயர்கள், தாய் தகப்பனின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் இருப்பின் அது தீர்வதற்கான வழி பிறக்கும். திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சிறப்பான நாளாகவே அமைகிறது. அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வாகன வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் காதல் வாழ்க்கையில் சிறப்பாக அமையும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். விநாயகரையும் இன்றைய நாளில் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கான நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் பண விவகாரங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு பலவிதமான உங்கள் முயற்சிகள் வெற்றிகள் அடையும். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சனிக்கிழமை இன்றைய நாளில் ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் விநாயகரை பிரார்த்தனை செய்ய வெற்றிகள் நிச்சயம் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பல குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமையும். காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் சிறந்தது. இன்று அன்னதானங்கள் செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
மனதில் ஒருவித பயம் வருவதற்கு எந்த கிரகம் அல்லது கிரகச் சேர்க்கை காரணம்? அதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
ஜென்ரலாக மனசுன்னா சந்திரன் தான். இந்த சந்திரனோட ராகு இருந்தால் ஒரு பலனை கொடுக்கும். சந்திரன், புதன், ராகு இந்த மூணு ஒன்றா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப ஒரு பயந்தாங்கொல்லியாக இருப்பாங்க. அண்ட் இமேஜினேஷன் பயங்கரமாக இருக்கும் இவங்களுக்கு. இப்போ சில பேருக்கெல்லாம் அந்த ஹாலூசினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, காதில் யாரோ பேசுகிறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரன் புதன் ராகு காம்பினேஷனில் இது கண்டிப்பாக வரும். அதுவும் அது விருச்சிக ராசியில் இருந்தாலும் சரி, கடக ராசியில் இருந்தாலும் சரி, மன பயம்ங்கிறது ரொம்ப இருக்கும். சில பேருக்கு ஒரு ஃபோபியான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த இருட்டில் போனால் பயம், இல்லைன்னா மாடி ஹைட்டில் இருந்து கீழே பார்த்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது பயம். அண்ட் ஒவ்வொருத்தருக்கு அந்த பயம், சில பேர் பாம்பை கூட பிடிச்சிடுவாங்க, ஆனால் கரப்பாம்பூச்சியை பார்த்தா பயப்படுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் பல்லி பாத்ரூமில் பல்லி இருந்தால் அவங்க குளிக்கவே போக மாட்டாங்க, பயந்துக்குவாங்க. பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதை பார்த்து வேண்டுமானாலும் இருக்கலாம். வாழ்க்கையில் பயம் இல்லாத மனிதனே இருக்க முடியாது. அதற்கு சந்திரன் காரணமாக இருப்பார். ஸோ சந்திரன் நல்லா இருக்குது, செவ்வாய் நல்லா இருக்குன்னா என்னதான் தைரியசாலியாக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு பலவீனம் என்பது ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த பலவீனம் தான் நம்ம பயம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ், கிரக சேர்க்கைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் புதன் மற்றும் ராகு அல்லது சந்திரன் புதன் கேது, இந்த காம்பினேஷன் ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு காம்பினேஷன். அது கடக ராசியில் இருந்தால் ஒரு பலன், விருச்சிக ராசியில் இருந்தால் ஒரு பலன், ரெண்டுமே ஒரு பாம்ஷெல் மாதிரி தான். ஸோ சில பசங்களுக்கெல்லாம் பேசுகிறதே பயப்படுவாங்க.
ஒரு மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் ஒரு கான்ஃபிடென்ஸே இருக்காது. இது எல்லாத்துக்குமே சந்திரன் தான் காரணம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பயனுள்ள தகவல்கள் மற்றும் ராசி பலன், அதற்கான பரிகாரம் எல்லாம் பார்த்தாச்சு. ஒரு அழகான வீக்கெண்ட் இன்னைக்கு. அதனால் என்ஜாய் your Saturday. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.